அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தை மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது சனி லாபத்தில் வீற்றிருக்கிறார் ஒன்பதில் செவ்வாய் ராசியின் அதிபதியான செவ்வாய் இருக்கிறார் சத்ருஸ்தானத்தில் கேது வீற்றிருக்கிறாருங்க ஜீவனஸ்தானத்தை சூரியன் சுக்ரன் புதன் போன்ற கிரகநிலைகள் வலுப்படுத்துகின்றன மேசராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணவரவு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் பொருளாதார ரீதியாக சிறந்த முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல சந்தர்ப்பங்கள்ல அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த தை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது மேசராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணமலை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் மிக வலுவாகவும் நன்மை அதீதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமையப்போகிறது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே நல்ல மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நவகிரகங்களிலே மனித வாழ்வு மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான் அப்படிப்பட்டவர் கும்பராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது அமைப்பில் சஞ்சரி பாருங்க கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகளை நீக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரங்களிலே மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல வகையில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பணமலையில் நனைவதற்கான வாய்ப்பையும் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய நிறைந்து கொடுக்க போகிறாருங்க எனவே உத்தியோக ரீதியாக வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு கடைகளை சந்தித்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கொடுக்க போகிறார் சனி இது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த குருவும் அவரது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாரங்க குரு மேசராசியில் சஞ்சரிப்பது எதிர்பாராதத்தை விட நிறைந்த நன்மையும் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி கொடுக்கக்கூடிய தன்னை ஒரு அமைப்பில் குரு முழு சஞ்சரிக்கிறாரு தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சஞ்சரிப்பது குடும்பத்தில் வகையான நல்ல பல நடைபெறுவதோடு திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக மாற்றுகிறாருங்க குரு பகவானுடைய சுப பார்வையும் மிக அதீதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது து கிரகங்கள் மனித வாழ்வுல நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ஏனென்றால் ராகு கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சரிக்கின்றன குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு சஞ்சரிக்கிறார் புதனின் ஆட்சி வீடு உச்ச வீடான கன்னி ராசியில் கேது இரண்டு கிரகநிலைகளும் சமபலம் பொருந்திய கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் எவ்வளவு சிரமம் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை சாதாரணமாக எதிர்கொண்டு மிக பெரிய அளவில் சாதகமாகவும் நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் அது மட்டுமல்லாது சூரியன் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியனுக்கு பகை வீடாக கருதப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் அவர் வலுவாக மகர ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பணவரவு வரவு நிறைந்து கிடைக்கும் அலைச்சல்கள் குறையும் அரசாங்க காரியங்களில் நிறைந்த லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு பல்வேறு வகையான தடைகளை நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய மாற்றிக் கொடுக்க போகிறார் சூரியன் உடல்நல குறைபாடு உள்ளிட்ட ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது நட்பு வீடான குருவின் ஆட்சி வீடான ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார்கள் செவ்வாய் தனுசராசியில் சஞ்சரிப்பது பல வகையில ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொருளாதார ரீதியாக சந்தித்த சூழ்நிலையில் பொருளாதாரத்தை ஏற்படுத்தி அமைப்பு காரணமாக மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறும் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கிறது குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பை மங்கள காரகன் புதிதாக நிலம் வீடு வாகனம் புதிய வணிக வளாகம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக மங்கள காரகனான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கின்றன அது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த தருணத்தில் முற்ப பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க தனது நட்பு வீடான மகர ராசிக்கு செல்வது மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வையில் குருவின் வீடும் சம வீடாக தான் பார்க்கப்படுகிறது எனவே சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிற்கும் மாறுவது இந்த திறனத்தில் சுக்கரன் பல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் மனமலையில் அடையக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க சுக்கரனுடன் சந்திரன் இணையும் போது அதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வித்யாகராக இருக்கக்கூடிய புதனும் மகர ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார் தெளிந்த அறிவாற்றலும் அறிவு திறனும் மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிமையாக செய்து மடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிமிதமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதுதான் உண்மையாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள்ல நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சந்திரன் தை மாதம் முழுவதும் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார் அது மட்டுமல்லாது இந்த தை மாதத்தில் பொங்கல் பண்டிகை தைப்பூசம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களாக அமைவதால் எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது சூரியனும் சந்திரனும் இணைந்து தை அமாவாசையானது வரக்கூடிய ஒரு தருணம் இருப்பதால் இந்த தை அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் தை அமாவாசையை தவிர விட்டுவிட வேண்டாம் முன்னோர்களின் தர்ப்பணம் வழிபாடும் இந்த மாதத்தில் மேலும் கூடுதலாக பணவரவை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சாதி குறுகளையும் நிறைந்து கொடுக்க போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் இப்படி இந்த தை மாதத்தில் கிரகண சூழ்நிலைகளின் அமைப்பு இருக்க மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் சஞ்சரித்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே இனி பல பிரச்சனைகள் அகலப்போகிறது தனஸ்தானத்தை நோக்கி குரு பயணித்துக் கொண்டிருக்கிறாருங்க எனவே பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தறியப்படுகின்றன குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க காதல் திருமணம் திருமணம் உள்ளிட்ட yep உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறார் இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறாரு ராசிக்கு சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் சனி லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது தை மாதம் முழுவதும் வருமானம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய சங்கடங்கள் அகலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் இனிதாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது நிழல் கிரகமாக உள்ள ராகு விரயத்தில் இருந்தாலும் விரய செலவுகள் சற்று அதிகரித்தாலும் கூட அவை சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் சொத்துக்களாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உள்ளது என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் ராகுவின் ஏழாம் பார்வை ஆறாம் இடமாகிய ஆகிய ரூண்டு ரோக சத்துருஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய மோட்ச காரகரான கேதுவின் மீது கிடைக்கிறதுங்க கேதுவின் பார்வையும் ராகுவின் மீது கிடைப்பதால் இந்த தருணத்தில் ராகுவால் ஏற்படக்கூடிய விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும் முதலீடுகள் அதிகரிக்கும் திட்டமிட்டதை விட நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இனிதாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அலைச்சல் சிரமம் ஆரோக்கிய தொல்லை போன்ற அனைத்தும் விலகுகிறது நிரந்தர வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார் சூரியன் அது மட்டுமல்லாது சுக்கரன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரனுடைய அமைப்பு கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியாக புதிய வாய்ப்புகளை அபரிமிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் பல தடைகளை தகர்த்தறிந்து விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களிடம் முன்னேற்றம் நிறைந்து காணக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கு இனிதாக உயரும் வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் மிக தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க எனவே அனைத்து விதமான கடினமான சூழ்நிலைகளையும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது சந்திரனும் சாதகமாக இருக்கிறார் மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக தை மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருக பெருமாள் ஆலயம் சென்று தீபம் வழிபாடு செய்யுங்கள் இயன்றால் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்